ரஃபா பகுதிகளில் இஸ்ரேல் முழு அளவில் தாக்குதல் நடத்தினா என்ன ஆகும்? அந்த இடமே சிதறடிக்கப்படும், இழப்புக்கள் ஜாஸ்தி. அது ரஃபாவில் உள்ள மக்களுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்கா, இஸ்ரேல் இன்னும் பல நாடுகள் சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி ஏமனில் இப்போ ஹவுதி இயக்கம் காட்டிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் ஒரு கப்பல் ஒரு நாளைக்கு தாக்குதல் நடத்துவார்கள், இல்லை ஒரு தாக்குதலில் ஒரு கப்பல் சிக்கும். ஆனால் இப்போ முதல் முறையாக 4 கப்பல் மாட்டியிருக்கு. 4ல் 2 அமெரிக்க போர்க்கப்பல்கள். அதுதான் இங்கே முக்கியமாக பார்க்கப்படுது. எதிர்த்து வந்த ஆப்ஜெக்டை நியூட்ரலைஸ் பண்ணிட்டார்களா? தாக்குதலுக்கு உள்ளாயிருக்க 100% வாய்ப்பு கிடையாது, நியூட்ரலைஸ் பண்ணியிருப்பார்கள். இருந்தாலும் ஹவுதி இயக்கத்தை பொறுத்தவரை வெற்றி தாக்குதல் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எந்த அளவு வெற்றி தாக்குதல் அப்படிங்கிறது போக போக தெரிஞ்சிடும். அதே மாதிரி வர்த்தக கப்பலும் வெற்றி தாக்குதல் அப்படின்னு தான். மேபி அதில் ஆப்ஜெக்ட் ஆளில்லா விமானம் தான் ஆப்ஜெக்ட் மோதி இருக்கும். ஆனால் இங்கே ஒரே நேரத்தில் இரு அமெரிக்க கப்பல்களுக்கு குறி வச்சிருக்காங்க, போர்க்கப்பல்களுக்கு. பொதுவாகவே ஏமன்ல இருந்து போர்க்கப்பலை நோக்கி ஏவ போறார்கள் அப்படின்னாலே அந்த லான்ச் பேட் அந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிச்சு. அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து இந்த வேலையை பார்த்தாங்க. ஆனால் அதையும் மீறி ரஃபா பகுதிகளுக்கு ஆபத்து அப்படிங்கிறனால ஆக்ரோஷத்தை இன்னமும் ஹவுதி இயக்கம் கூட்டியிருக்கு. இது ஒரு பெரும் பதட்டம் தான். சும்மாவே அமெரிக்கா ஆடும். இப்போ போர்க்கப்பல் மீது 2 போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல், உலகமே அழிய போகுது அப்படின்னு சொல்லி என்ன வேணாலும் செய்வார்கள். ஆனால் அந்த என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு பெரிய பொருள் செலவு இருக்குது, எதிர்ப்புகள் இருக்குது, கூட்டணி இருக்குது. காரணம் அந்த நிலப்பரப்பு அந்த மாதிரி. எவ்வளவு ஆக்ரோஷமாக தாக்குனாலும் ஒரு பயலும் எட்டி பார்க்காம இருக்கிறதுக்கு அது ஆப்கானிஸ்தான் கிடையாது. ஏமன்ல இருந்து ஹவுதி இயக்கம் பதிலுக்கு அமெரிக்காவை மட்டும் எட்டி பார்க்காது, இந்த பக்கம் சவுதியை எட்டி பார்க்கும். சவுதி அவ்வளோதான் அலற ஆரம்பிச்சிடும், அமெரிக்கா கிட்ட ஓடி வரும். அமெரிக்கா கிட்ட ஓடி வரும்போதே அமெரிக்காவும் சேர்ந்து அலறும். ஏன் அப்படின்னா எண்ணெய் வயலில் தான் தாக்குதல் நடத்திருக்கும். ஆட்டோமேட்டிக்காக கச்சா எண்ணெய் வர்த்தகம் பெரிய அளவு ஒரு ஆட்டம் காணும் அமெரிக்காவுக்கு. அது ஒன்று போதுமே தலைவலியை கொடுக்கறக்கு. அதனால மீண்டும் சுருண்டு வலிக்கு வந்து தான் ஆகணும். அதனால ஒரு பெரும் பதட்டத்துக்கு ஆரம்பம் இதாக கூட இருக்கலாம். இல்லை அவ்வளோ பெரிய பதட்டம் இப்போ வேணாம் அப்படின்னு வழக்கமாக போகக்கூடிய அதே வேகத்தை அமெரிக்கா காட்டலாம். எது எப்படின்னாலும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே முடிவாயிரும்.